அண்மை செய்தி. சேலத்தில் அதிமுக நிர்வாகி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கொலை செய்த நபர்களை உடனடியாக கைது செய்ய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொள்ளாதது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டதாக தெரியவில்லை என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். சேலத்தில் அதிமுக பிரமுகர் நேற்று இரவு வெட்டி கொலை செய்யப்பட்டவும் செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சேலம் கொண்டலாம்பட்டி அதிமுக செயலாளராக சண்முகம் பணியாற்றி வந்திருக்கிறார். நேற்று தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது சஞ்சீவிராயன்பேட்டை மாரியம்மன் கோவில் தெருப்பகுதியில் திடீரென அவரை வழிமறைத்த அடையாளம் தெரியாத நபர்கள் வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் தற்பொழுது தனது இரங்கல் செய்தி வெளியிட்டது மட்டுமின்றி இதற்கு கண்டனம் தெரிவித்தும் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சேலம் மாநகர் மாவட்டம் கொண்டலாம்பட்டி பகுதி கழக செயலாளராக சண்முகம் நேற்று இரவு அவரது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது கொலையாளிகள் வழிமறித்து கொடூரமாக கொலை செய்ததாகவும், இவர் ஏற்கனவே ஐம்பத்தி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளராகவும் தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டலாம்பட்டி பகுதி கழக செயலாளராகவும் பணியாற்றியது என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை இருமுறை சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவராக திறம்பட பணியாற்றி உள்ளார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர் சீர்கேடு அடைந்திருக்கக்கூடிய நிலையில் தினசரி கொலை கொள்ளை நடைபெறுவது வாடிக்கையாக இருக்கிறது என்றும் பலமுறை கூறிய போதும் இந்த திமுக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொண்டதாக தெரியவில்லை என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இரவு பத்து மணி அளவில் சண்முகம் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த பொழுது கொலையாளிகள் அந்த பகுதியில் தெருவிளக்குகளை துண்டித்தும் சிசிடிவி கேமராக்களை உடைத்தும் திட்டமிட்டு கொடூர முறையில் அவரை கொலை செய்துள்ளார் என்றும் சம்பவ சம்பவ இடத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனத்தை தான் தெரிவித்துக் கொள்வதாகவும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கொலை குற்றத்திற்கு சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தீவிர விசுவாசியாக தனது இந்த அதிமுகவில் செயல்பட்டு வந்த இவருக்கு அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி. சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கொலை கொலை செய்த நபர்களை உடனடியாக கைது செய்ய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கொலை செய்த நபர்களை தமிழ்நாடு அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டதாக தெரியவில்லை என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டதாக தெரியவில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சேலத்தில் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.